அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பேசப்போவது இஸ்லாமில் தூய்மையின் முக்கியத்துவம் பற்றி. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தூய்மை பற்றி என்ன கற்பித்தார்கள்? இது ஏன் இவ்வளவு முக்கியமானது? நாம் ஒன்றாக கற்றுக்கொள்வோம். இஸ்லாம் தூய்மையை ஈமானின் நம்பிக்கையின் ஒரு பிரிக்க முடியாத பகுதியாக கருதுகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தூய்மை ஈமானின் பாதியாகும். தூய்மை இல்லாமல் நமது தொழுகை கூட ஏற்கப்படாது. அல்லாஹ் தனது குரானில் கூறுகிறான், முதல் நாள் முதல் பக்தியின் அடிப்படையில் நிறுவப்பட்ட ஒரு மஸ்ஜிதுதான் நீ தொழுவதற்கு மிகவும் தகுதியானது. அதில் தூய்மையை விரும்பும் ஆண்கள் உள்ளனர். அல்லாஹ் தூய்மையாக இருப்பவர்களை நேசிக்கிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனின் இயல்பான இயல்பு ஃபித்ரா பற்றி கற்பித்துள்ளார்கள். இந்த ஃபித்ராவில் பத்து முக்கியமான விஷயங்கள் உள்ளன. நமது தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பித்ராவிலிருந்து பத்து விஷயங்கள்: மீசையை வெட்டுதல், தாடியை வளர்ப்பது, மிஸ்வாக் பயன்படுத்துதல், மூக்கில் தண்ணீர் செலுத்தி சுத்தப்படுத்துதல், நகங்களை வெட்டுதல், விரல்களுக்கு இடையே உள்ள பகுதிகளை கழுவுதல், அக்குள் முடியை பறித்தல், பப்யூபிக் முடியை ஷேவ் செய்தல், தண்ணீரை பயன்படுத்தி சுத்தப்படுத்துதல், வாயை கழுவுதல். இந்த பத்து விஷயங்கள் நம்மை தூய்மையாகவும் சுத்தமாகவும் மணமாகவும் வைத்திருக்கின்றன. உதாரணமாக, அக்குள் முடியை பறிப்பது துர்நாற்றத்தை தடுக்க உதவுகிறது. சுன்னத் முறையில் இதை பறிப்பதுதான் வழக்கம். ஆனால் ஷேவ் செய்வது அல்லது வேறு முறைகளில் அகற்றுவது அனுமதிக்கப்படுகிறது. முஅம்மர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவில் ஹஜ்ஜின் சடங்குகளின் போது என்னை அவரது தலைமுடியை ஷேவ் செய்யச் சொன்னார்கள். நான் ரேசரை எடுத்து அங்கு சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் முகத்தை பார்த்து, ஓ முஅம்மர், உன் கையில் ரேசர் இருந்தும் என் காதின் மாம்சத்திற்கு அருகில் செல்ல முடிந்ததா என்று கேட்டார்கள். அதேபோல் பப்யூபிக் முடியை ஷேவ் செய்ய நாற்பது நாட்களுக்கு மேல் விடாமல் செய்ய வேண்டும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு மீசையை வெட்டுவது, நகங்களை வெட்டுவது, அக்குள் முடியை பறிப்பது, பப்யூபிக் முடியை ஷேவ் செய்வது ஆகியவற்றை நாற்பது நாட்களுக்கு மேல் விடாமல் செய்ய நேரம் நிர்ணயித்தார்கள். இந்த விஷயங்களை பின்பற்றும்போது ஒரு முஸ்லிம் தூய்மையாகவும் அழகாகவும் சுத்தமாகவும் இருப்பார். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், அவன் உனது உருவத்தை படைத்தான், பின்னர் உனது உருவத்தை மிகவும் அழகாக்கினான். பப்யூபிக் முடியை ஷேவ் செய்யும்போது ஒருவர் தனியாக செய்ய வேண்டும். தனிப்பட்ட பகுதிகளை பார்க்க அனுமதிக்கப்படாதவர்களுக்கு காட்டாமல் இருக்க வேண்டும், மனைவி தவிர. நமது உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தும் இந்த பழக்கங்கள் நம்மை அல்லாஹ்வின் அன்பிற்கு தகுதியாக்குகின்றன. இந்த வீடியோவை எல்லா முஸ்லிம்களும் பயன்படுத்த உன் மதத்தை அறி சேனலுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜசாக் அல்லாஹு கைர்.